திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்பலம் திருவிசை நல்லூர் சிவயோகிநாதர் கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு கிழக்கே நான்கு மைல் தூரத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற முக்கிய சிவஸ்தலமாகும் இத்தலத்தின் சிறப்புகள் இத்தலம் சோழ நாட்டு காவேரி வடக்கரையில் திருத்தலங்களில் நாற்பத்தி மூணாவது சிவ திருத்தலமாக மூலவர் சிவயோகிநாதர் யோகீஸ்வரர் யோக நந்தீஸ்வரர் என்றும் அம்பாள் நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார் எட்டு சிவயோகிகள் இங்கு முத்தி அடைந்ததால் லிங்கம் சிவயோகிநாதர் என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது இத்தலம் ரிசபராசினருக்கு உகந்ததாகவும் பெண் பாவம் போக்கும் ஸ்தலமாகவும் புகழப்பெறுகிறது ஸ்தல விருச்சம் வில்பம் மற்றும் தீர்த்தம் எட்டு தீர்த்தங்கள் இங்கு உள்ளன பொதுவாக சிவாலயங்களில் கோபுரம் பின் கொடிமரம் பலிபீடம் நந்தீஸ் நந்தீஸ்வரர் என வரிசையாக அமைவாக இருக்கும் ஆனால் இங்கு முதல் நந்தியை காணலாம் அவர் ஒரு கால் எடுத்து எழுந்த நிலையிலும் வாசலை நோக்கி பார்த்தபடியும் இருப்பார் இறைவனின் இங்கே வடிவில் ஏழு சடைகள் காணப்படுகிறது இதை வழிபட்டால் குரு தோஷம் நீங்கி குரு அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது அகத்தியர் மற்றும் ஜடாயு ஆகியோர் அங்கே வழிபட்டதாக கூறப்படுகிறது கேரள அரசர் ஒருவர் பெண்களுக்கு செய்த பாவத்தில் இருந்து இத்தலத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு பாவங்களை நீக்கியதாக வரலாறு கூறுகிறது மகான் ஸ்ரீதர வெங்கடேஸ்வரர் இத்தலத்திலே அவதரித்து அற்புதங்களை நிகழ்த்தினார் அவரின் பக்தியில் உருகி வேண்டிய போது அவரது வீட்டு கிணற்றில் தங்கை எழுந்தது என்னும் நிகழ்வு கோயில் ஸ்வீராஜி அமாவாசையில் அந்த கிணற்றி கங்கை எழுந்தலருவாக நம்பப்படுகிறது இந்த காரணங்களால் திருவிசை நல்லூர் சிவயோகிநாதர் கோயில் புண்ணிய ஸ்தலம் குருஜோச விவான ஸ்தலம் வெண்பாவம் போக்கும் ஸ்தலம் என சிறப்பாக கருதப்படுகிறது திருச்சித்ரம்படைய நமசிவாய வாழ்க நாதந்தாள்